கோவை ராஜவீதியில் உள்ள நகை கடையில் நகை வாங்குவது போல் நடித்து முதியவரை ஏமாற்றி ஐந்து சவரன் நகையை மர்ம நபர் திருடிய சம்பவம் சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை ராஜவீதி பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு என்பவர் ஆர் வி நகை கடை என்ற பெயரில் ராஜவீதி மற்றும் பெரிய கடை வீதியில் நகை கடைகள் நடத்தி வருகிறார். நேற்று காலை ராஜவீதியில் உள்ள கடைக்கு வந்த மர்ம நபர் பத்து சவரன் தங்க சங்கிலி கேட்டுள்ளார். டிசைன்களை பார்த்த அந்த நபர் திடீரென ஒரு தங்க சங்கிலியை கீழே போட்டு அனைவரும் இருந்ததால் அதை எடுத்துக் கொடுத்துள்ளார். பின்னர் டிசைன் சரியில்லை என்று கூறி மற்ற கடைகளுக்கு சென்றுள்ளார். அன்று மாலை நகைக்கடை உரிமையாளர் விஷ்ணு வீட்டிற்கு மதிய உணவுக்கு சென்ற பின் அதே நபர் மீண்டும் கடைக்கு வந்துள்ளார். அப்போது கடையில் விஷ்ணுவின் தந்தை இருந்த நிலையில் காலையில் பார்த்த அதே தங்க சங்கிலி வேண்டும் எனவும் மற்ற கடைகளில் அதுபோன்ற டிசைன் கிடைக்கவில்லை எனவும் கூறியுள்ளார். இதனை நம்பிய விஷ்ணுவின் தந்தை நகையை எடுப்பதற்கு நகர்ந்த கணத்தில் கடையில் வைத்திருந்த ஐந்து சவரன் தங்க சங்கிலியை திருடிவிட்டு நகை வேண்டாம் என்று கூறி அந்த நபர் தப்பியோடிவிட்டார். சந்தேகமடைந்த விஷ்ணுவின் தந்தை நகைகளை சரிபார்த்தபோது எண்பத்தி மூன்று கிராம் எடையுள்ள தங்க சங்கிலி காணாமல் போனது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த விஷ்ணுவின் தந்தை உடனடியாக தனது மகனுக்கு தகவல் தெரிவித்தார். கடைக்கு வந்த விஷ்ணு சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து இது தொடர்பாக பெரிய கடைவீதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடையில் முதியவரின் கவனத்தை திசை திருப்பி ஐந்து சவரன் தங்க சங்கிலியை மர்ம நபர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் பல்வேறு கடைகளில் திருட முயன்ற அந்த நபர் மது போதையில் இருந்ததாகவும் அதன் காரணமாக மாஸ்க் அணிந்திருந்ததாகவும் நகைக்கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.